வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய நம்மளுடைய அதிமுக கட்சியில் சசிகலா அவர்கள் வரப்போகிறாங்க, வந்துட்டாங்க, வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புள்ளிகள் வந்து சொல்கிறாங்க. காரணம் என்னவென்றால் அவங்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. தீவிரமான சுற்றுப்பயணம், அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செயல்பாடுகள், அதிமுகவின் தம்முடைய செல்வாக்கை காமிக்க ஆதரவை கொஞ்சம் கொஞ்சமாக திரட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் எப்படி உறுப்பினர் மீட்பு குழுவுக்கு எல்லா மாவட்டத்துக்கும் போனார், உறுப்பினர் மீட்பு குழு நடத்தினார், அப்புறம் ஒரு பெரிய கூட்டத்தை சேர்த்தார், பொது மாநாடு திருச்சியில் நடத்தினார் ஏப்ரல் கடந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி நடத்தினார் அல்லவா? அதே போன்று தற்பொழுது சசிகலா அவர்களும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. ஆதரவு திரட்டுறாங்க. நமக்கான ஆதரவு எவ்வளோ, என்ன, எங்கே, எப்படி அப்படின்றத திரட்டி தற்பொழுது ஒரு மாநாடு ஒன்று கிரியேட் பண்ணுவாங்க. எங்கே கிரியேட் பண்ணுவாங்கன்னா தென்மண்டலத்தில் தான். ஒன்று மதுரை, அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா தேனி, இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான இடங்களில் வந்து நம்மளுடைய சசிகலா அவர்கள் வந்து மாநாடு நடத்துவாங்க. நடத்தி மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்ட அளவிலான வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு குருட்டுவாங்க. அந்த மாநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான தொண்டர்களை குவித்து தமக்கான ஆதரவு இதுதான் அப்படின்றத காமிச்சு அதிமுகவில் எடப்பாடிக்கு அதிர்ச்சி கொடுப்பாங்க. எடப்பாடியும் அசந்து போய் ஐயோ தென்மண்டலத்தில் நமக்கு ஆதரவு வரமாட்டேது, சசிகலா அவர்களை நாடி செல்வோம் அப்படின்ற ஒரு சூழலுக்கு அப்புறம் தள்ளப்படுவார். ஆல்ரெடி தள்ளப்பட்டார், போகாமல் இருக்கார், வேற ஒன்றும் இல்லை காரணம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா போவார். ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய அதிமுக கட்சியின் செயல்பாடுகள் ஒன்றொன்றும் பெரும் வகையில் இருக்குது. அதுக்கான மாற்றமும் முடிவும் வரணும். ஏன்னா வந்து ஒன்றல்ல இரண்டல்ல, கிட்டத்தட்ட பல்லாயிரம் கணக்கான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டுக்கள் வீணாகுது, லட்சக்கணக்கான ஓட்டுகள் வீணாகுது அதிமுக. ஏன்னா ஒரு கோடி ரெண்டு கோடி தொண்டர்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி தொண்டர்கள் வந்து பெரும் விதத்தில் வந்து அதிமுக வாக்களிச்சிருந்தாவே நிறைய இடங்களில் தொகுதியில் வெற்றி பெற்றுடலாம். ஆனால் வெறும் எண்பத்தி நாலு லட்சம் ஓட்டுக்கள் மட்டுமே வந்திருக்கிறதுனால அதிமுகவுக்கு போதிய ஆதரவு கிடைக்கல, கிடைக்க வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க மாட்டுறாங்க நம்மளுடைய பொதுமக்கள். காரணம் என்னவென்றால் கட்சியின் தலைமை சரியில்லை. தலைமை வந்து தலைமைக்கே அடிச்சிட்டு இருக்காங்க. இதில் எங்கே ஓட்டு போட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்து அதில் வேற குளறுபடிகள், அதில் வேற வந்து பார்த்தீங்கன்னா சிக்கலை மோதல் இருந்துச்சுன்னா தமிழகம் எப்படி இருக்கும் அப்படின்றதுனால பொதுமக்கள் முதல்ல தீர்மானிச்சாங்க, இந்த கட்சியா இது வேலைக்காவது வேற கட்சி போடுவோன்றது மாதிரி வந்து மாற்றதான் யோசிக்கிறாங்களே தவிர அதையே திருப்பி செய்யலாம் அப்படின்றத யோசிக்க மாட்டாங்க பொதுமக்கள். அதனை உணர்ந்து தெரிந்து தலைமை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுக்கணும். அதாவது எடப்பாடியை தான் வந்து சொல்கிறாங்க, ஒரு முடிவு எடுத்தாதான் பல விதமான வந்து செயல்பாடுகள் ஒன்று ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்படும். அப்படி இல்லாமல் வெறும் இழுத்தடிப்பாக இழுத்து கொண்டே இருந்தால் ஒன்றுமே செய்ய முடியாது, வேற வழியே இல்லை அப்படின்ற ஒரு சூழலுக்கு நம்மளுடைய அதிமுகவினர்கள் வந்து தள்ளப்படலாம், தள்ளப்பட்டு விட்டார்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இந்த ஒரு சூழ்நிலை சசிகலா அவர்கள் அதிரடியாக கொங்கு மண்டலத்துக்கு போய் நிறைய விதமான புள்ளிகள், அதுவும் முக்கியமாக வேலுமணி அவர்களை வந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போயிட்டு இருக்காங்க தம்முடைய வந்து ஆதரவாளர்களை வந்து சந்திக்கும் முயற்சியில். ஸோ ஏறக்குறைய வந்து தென்மண்டலத்தில் முடிச்சுட்டு கொங்கு மண்டல சைடு போகும் சொல்ல கண்டிப்பாக வந்து நம்முடைய வேலுமணி அவர்களை சந்தித்து தகவல்களை பேசுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக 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 அதிகமாக இருக்குது. ஒரு தந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.